ਕਬਤਾਲੂ ਦਾ ਨਾ Mayka Allahu நேசித்த அற்புதம் உதவுவதும் வாழ்வின் லட்சியமாக கொண்ட கடவுள் உள்ளம் கல்லையின் ஊட்டாம் நம் சாசத்திற்கும் போற்றுதலுக்கும் வாழ்த்துக்களுக்கும் உரிய பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காத்து வரும் போட்டுதலுக்குரிய கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உறுதிமொழிகளை வாசிக்க நாம் அனைவரும் திரும்ப வாசித்து உறுதிமொழிகளை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவரும் தமிழ்நாட்டின் மாற்று தாங்கிய முன்னாள் முதலமைச்சரும் தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருப்பவருமான மக்கள் திலகம் பாரத ரத்னா இதயதயம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் பின்வரும் உறுதிமொழிகளை உளமாற ஏற்பமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் நிறுவன தலைவர் ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும் தாய்மார்களின் முன்னேற்றத்துக்காகவும் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் பொன்மணிச்சம்மல் பொருள் பொன் சத்ரவு தந்த சரித்திர நாயகர் மகத்தான மக்கள் ஆட்சி தந்த மகத்தான தந்த மானுட பற்றாளர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் உருவாகியே உருவாக்கிய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் உருவாக்கிய மகத்தான மக்கள் இயக்கமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம் உயிரினும் மேலாக கருதி நம் உயிரினும் மேலாக கருதி என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் என என்னாலும் காப்போம் என உளமாற உறுதி வைக்கிறோம் உளமாற உறுதி வைக்கிறோம் உளமாற உறுதி வைக்கிறோம் உளமாற உறுதி வைக்கிறோம் தன்னுடைய கலை பயணத்தினாலும் தன்னுடைய கலை பயணத்தினாலும் அரசியல் பணிகளாலும் அரசியல் பணிகளாலும் ஆட்சியின் சிறப்புகளாலும் ஆட்சியின் சிறப்புகளாலும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களின் உரிமைகளையும் உழைக்கும் மக்களின் உரிமைகளையும் தாய் குலத்தின் பெருமைகளையும் தாய் குலத்தின் பெருமைகளையும் சமத்துவ கொள்கைகளையும் சமத்துவ கொள்கைகளையும் உயர்வாக எண்ணி மதித்தவர் உயர்வாக எண்ணி மதித்தவர் மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அர்ப்பணித்து வாழ்ந்தவர் தமிழக மக்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நீக்கமர நிறைந்தவர் ஈரமும் தீரமும் மிக்க அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க மக்கள் திலகம் பொன்முனச்சம்மல் மக்கள் திலகம் செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் பெரும் புகழை காத்திடும் வண்ணம் பெரும் புகழை காத்திடும் வண்ணம் கழக பணிகளை ஆற்றிடுவோம் கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் உலமாற உறுதியோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் மண்ணை தாயாகவும் தமிழ் தமிழ் தாயாகவும் மொழியை உயிராகவும் நினைத்து தமிழ் மொழியை மக்கள் போற்றும் மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர் மகத்தான மக்கள் தந்தவர் தமிழக மக்களின் தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர் பசுப்பிணி தீர்த்து வைத்த பாரி வள்ளல் பசுப்பிணி தீர்த்து வைத்த பாரி வள்ளல் பார் புகழ நாடாண்ட இதய தெய்வம் அந்த மாபெரும் மனிதனை அந்த மாபெரும் மனித மாறுத பற்றாளின் நினைவுகளை நினைவுகளை நெஞ்சிலே தாங்கி நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம் அவர் வழி நடப்போம் அவர் வழி நடப்போம் என அவர் வழி நடப்போம் என குளமாரா உறுதி ஏற்கிறோம் குளமாரா உறுதி ஏற்கிறோம் குளமாரா உறுதி ஏற்கிறோம் குளமாரா உறுதி ஏற்கிறோம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி ஒழித்திடவும் குடும்ப ஆட்சி ஒழித்திடவும் ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும் ஜனநாயகத்தை காபாற்றிடவும் புதிய எழுச்சியை தந்தவர் புதிய எழுச்சியை தந்தவர் நம் தலைவர் செம்மல் நம் தலைவர் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவரால் புரட்சி தலைவரால் மக்கள் துணையோடு உருவாக்கிய மக்கள் துணையோடு உருவாக்கிய உண்மையான ஜனநாயகத்தை உண்மையான ஜனநாயகத்தை என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் என என்னாலும் காப்போம் என உளமாற உறுதியோம் உளமாற உறுதி உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக வசனத்திலே புரட்சி புரட்சி நடிப்பிலே புரட்சி நடிப்பிலே புரட்சி அரசியலே புரட்சி என அரசியலிலே புரட்சி என புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த புரட்சியின் வடிவமாக தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் காட்டிய புரட்சி வழியை காட்டிய புரட்சி வழியை நாமும் பின்பற்றுவோம் நாமும் பின்பற்றுவோம் மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என மக்களுக்காக என உறுதி உறுதி ஏழை எளிய ஏழை நலனுக்காக நலனுக்காக ஏற்றமிகு திட்டங்கள் ஏற்றமிகு திட்டங்கள் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும் மக்களுக்காக திட்டங்கள் மக்களுக்காக திட்டங்கள் பெண்கள் நிமிர்ந்து வாழ்வதற்காக திட்டங்கள் பெண்கள் திட்டங்கள் உழைக்கும் தொழிலாளர்களுக்காக உன்னத திட்டங்கள் நெசவாளர்களுக்காக திட்டங்கள் நெசவாளர்களுக்காக திட்டங்கள் விவசாயிகளுக்காக பல திட்டங்கள் விவசாயிகளுக்காக பல திட்டங்கள் மீனவர் பெருமக்களுக்காக திட்டங்கள் மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று எண்ணற்ற மக்கள் திட்டங்களை வகுத்து தந்த எண்ணற்ற மக்கள் திட்டங்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் ஆகிய இருவரும் தலைவர்களின் முத்தான திட்டங்கள் திட்டங்கள் தொடர் மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும் மீண்டும் மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும் மீண்டும் அயராது உழைப்போம் அயராது உழைப்போம் அயராது உழைப்போம் என அயராது உழைப்போம் என உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் பொய்யான வாக்குறுதிகள் வளர்ந்தது பொய்யான வாக்குதிகள் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்துட்ட விடியா திமுக ஆட்சியிலே விடியா திமுக ஆட்சியிலே நீட்டுக்கு விளக்கு இல்லை நீட்டுக்கு விளக்கு இல்லை கல்வி கடன் ரத்து இல்லை கல்வி கடன் ரத்து இல்லை சிலிண்டருக்கு வானியம் இல்லை பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை தமிழக மக்களின் கேள்விகளுக்கு தமிழக மக்களின் கேள்விகளுக்கு இப்போ வந்து பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பதில் இல்லை இல்லை பதில் இல்லை பதில் இல்லை ஷூட் நடத்தும் பொம்மை முதலமைச்சரை பொம்மை முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் கழக ஆட்சியை அமைத்து கழக ஆட்சியை அமைத்து கோட்டையிலே கொடி ஏற்றுவோம் கோட்டையிலே கொடியேற்றுவோம் கோட்டையிலே கொடி ஏற்றுவோம் கோட்டையிலே கொடியேற்றுவோம் கொடிபிடிக்கும் தொண்டனையும் கொடி பிடிக்கும் தொண்டனையும் கொள்கை பிடிப்புள்ள தொண்டனையும் கொள்கை பிடிப்புள்ள தொண்டனையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களையும் எம்ஜிஆரின் புரட்சி தலைவி அம்மாவின் விஸ்வாசமிக்க தொண்டர்களையும் துரோகத்தால் வீழ்த்தி துரோகத்தால் எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள் எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள் பலிக்காது துரோகிகளும் பலிக்காது கழகத்தின் வெற்றி என்பது வெற்றி என்பது நமது ஒரே

முடிசூடா மன்னராக தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் எம்ஜிஆர் வழியில் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று தன் வாழ்வை அர்ப்பணித்த தன் வாழ்வை அர்ப்பணித்த தாயுளம் கொண்ட தர்ம தர்மமிகு தலைவி தாயுளம் கொண்ட தர்ம மிகு தலைவி ஆறுமுறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற புரட்சித் தலைவர்கள் வழியில் பயணித்து புரட்சித் பயணித்து இருவரும் தலைவர்களின் இருவரும் தலைவர்களின் பெரும்புகளை காப்போம் பெரும்புகளை காப்போம் பெரும்புகளை காப்போம் சட்டமன்ற தேர்தல் களத்தில் சட்டமன்ற தேர்தல் களத்தில் வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகுடத்தை வெற்றி வெற்றி என்னும் சூட்டுவோம் சூட்டுவோம் என்று சூட்டுவோம் சூட்டுவோம் என்று உயிரமிக்க தொண்டர்பு உயிரமிக்க

தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவன் ஆசிகள் இருவரும் நமக்கு இருக்கிறது நமக்கு இருக்கிறது இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்படை இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்படை இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த தொண்டர் படை துணையோடு தொண்டர்படை துணையோடு தொண்டர்படை துணையோடு தொண்டர்படை துணையோடு இரவு பகல் பாடாமல் இரவு சுற்றுச்சூழல் தேர்தல் பணியாற்றி சுற்றுச்சூழல் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் களத்தில் சட்டமன்ற தேர்தல் வென்று காட்டுவோம் வென்று காட்டுவோம் என்று உறுதி வென்று காட்டுவோம் உறுதியளிக்கிறோம் அளிக்கிறோம் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்ட இரண்டு கோடிக்கும் மேற்பட்டை இரட்ட இலையை தாங்கும் வீரம் நிறைந்த இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த தொண்டர் படை துணையோடு தொண்டர் படை துணையோடு தொண்டர் படை துணையோடு தொண்டர் படை துணையோடு இரவு பகல் பாடாமல் இரவு பகல் பாடாமல் சுற்றுச்சூழன்று தேர்தல் பணியாற்றி சுற்றுச்சூழல் தேர்தல் பணியாற்றி சட்டமன்ற தேர்தல் களத்திலே சட்டமன்ற தேர்தல் வென்று காட்டுவோம் வென்று காட்டுவோம் என்று வென்று காட்டுவோம் வென்று காட்டுவோம் என்று உளமாற உறுதியேற்கிறோம் உளமாற உறுதியோம்

புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக என்றும் ஓங்குக ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக என்றும் ஓங்குக ஓங்குக வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அணைத்துந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அணைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அரை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே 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 நன்றி வணக்கம் காலத்தால் அழியாத காவியத் தலைவர் இதய தெய்வம் பொன்மணைச் செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்